சப் இன்ஸ்பெக்டர் SI இந்த பணியிடத்திற்கான தேர்வை TNUSRB தான் நடத்துறாங்க. இதுல வெவ்வேறு விதமான குழப்பங்கள் இருக்கு. இதற்கிடையில ஒரு முக்கியமான மாற்றத்தை செஞ்சு அதற்கான அரசாணையையும் தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணை பிறப்பிக்கப்பட்டதற்கான காரணம் என்ன, அதே மாதிரி இந்த SI தேர்வுல இருக்கிற மற்றொரு குழப்பம் என்ன, அதற்கான தீர்வு எப்போது கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது என்ற அந்த விவரங்களை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக SI தேர்வு முறை தொடர்பாக தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான அரசாணையை பிறப்பிச்சிருக்காங்க. இது உச்சநீதிமன்றத்தோட உத்தரவின் அடிப்படையில தான் இந்த அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. அந்த அரசாணையில என்ன மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தோட உத்தரவு என்ன அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கணும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்ட அந்த வழக்கு, அதில் அந்த நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவுகளுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்குல மே 1ஆம் தேதி ஒரு முக்கியமான உத்தரவு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பிறப்பிச்சாங்க. அதுல குறிப்பாக அந்த ஜட்ஜ்மெண்ட்ல இருந்த முக்கியமான சில அம்சங்கள் என்ன அப்படின்னா, SI தேர்வை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக இருக்கிற பணியிடங்கள்ல 80% ஓப்பன் கோட்டா, அதாவது எல்லா தரப்பினரும், அதாவது பணியில இருக்கக்கூடியவர்கள்னு அவசியம் இல்லை, எல்லோருமே அதுல வந்து விண்ணப்பிக்க முடியும். அந்த 80% இடங்களுக்கு 20% இடங்கள் டிபார்ட்மெண்டல் கோட்டா என்று அது பிரித்து வைக்கப்பட்டிருக்கு. அந்த டிபார்ட்மெண்டல் கோட்டால பணியில இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். ஆனா அதுல இருவேறு விதமான ட்ரீட்மெண்ட், அதாவது தேர்வு வேறு மாதிரியும் அவர்களுக்கான உடற்திறன் தேர்வு வேறு மாதிரியும் நடத்தப்படுது. அது மட்டும் இல்லாம சீனியாரிட்டியில முழுமையாக பணியில் இருந்தவர்கள், அதாவது டிபார்ட்மெண்ட் கோட்டால வர்றவங்களை அப்படியே மேலே வச்சுட்டு அந்த ஓப்பன் கோட்டால வர்றவங்கள அவங்களுக்கு பின்னாடி வைக்கப்படுறாங்க அப்படின்றது தான் குற்றச்சாட்டு. ஸோ இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்த முக்கியமான உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. அந்த உத்தரவோட முக்கியமான அம்சம் இதுதான். இரண்டு தரப்பு, அதாவது ஓப்பன் கோட்டால வருவர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி டிபார்ட்மெண்டல் கோட்டால வர்றவங்களாக இருந்தாலும் சரி, 100% பணியிடங்களுக்கும் ஒரே மாதிரியான தேர்வு நடத்தப்பட வேண்டும் என்பது அந்த உத்தரவோட பிரதானமான ஒரு விஷயம். அதே மாதிரி எழுத்து தேர்வு முடிவுகளின் அடிப்படையில தான் சீனியாரிட்டி இருக்கணும். பணியில அவங்களுக்கான ப்ரமோஷன் இது எல்லாத்துலேயுமே அந்த எழுத்து தேர்வின் அடிப்படையில் அவங்களுக்கு வெளியிடப்படுற அந்த தரவரிசை பட்டியல், அந்த அடிப்படையில தான் சீனியாரிட்டி முடிவு செய்யப்படணும் அப்படின்றது இன்னொரு முக்கியமான அம்சம். இது ஏற்கனவே அந்த அடிப்படையில், அதாவது அப்படி அல்லாமல் அந்த ப்ரமோஷன் கொடுக்கப்பட்டிருந்தால் அதில் மாற்றங்கள் தேவையில்லை. ஆனால் இதற்கு பிறகு அல்லது இதற்கு பிறகுதான் ஆர்டர் நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்னா இந்த புதிய உத்தரவின் அடிப்படையில தான் அதை செய்யணும் என்பது உச்சநீதிமன்றத்தோட உத்தரவாக இருக்கு.
இதுல இப்போ ஜிஓ பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதுல, அதாவது ஆகஸ்ட் 18ஆம் தேதி அதற்கான அரசாணை வெளியிடப்பட்டிருக்கு. அதுல செய்யப்பட்டிருக்க முக்கியமான மாற்றம் என்ன அப்படின்னா, டிபார்ட்மெண்டல் கோட்டா 20%, அதே மாதிரி ஓப்பன் கோட்டா 80%. இந்த இரு தரப்புக்கும் ஒரே மாதிரியான தேர்வு நடத்தப்படும். இதற்கு முன்பு இந்த முறை எப்படியாக இருந்தது அப்படின்னா, தனித்தனி தேர்வுகளாக நடத்தப்படும். ஒரு தேதியில ஓப்பன் கோட்டால இருக்கிறவங்களுக்கு வெவ்வேறு தேர்வு, அதாவது எக்ஸாம் பேட்டர்ன்ல வெவ்வேறு சிலபஸ்ல அவர்களுக்கு தேர்வு நடத்தப்படும். டிபார்ட்மெண்டல் கோட்டால இருக்கிறவங்களுக்கு தனியாக வேறு விதமான தேர்வு, அவங்களுக்கு வேறு விதமான சிலபஸ், வேறு விதமான எக்ஸாம் பேட்டர்ன்ல அந்த டிபார்ட்மெண்டல் கோட்டால இருக்கிறவங்களுக்கு தேர்வு நடத்தப்படும். இதுதான் நடைமுறையில் இருந்தது. ஆனால் காமன் எக்ஸாமாக ஒரே தேர்வு இரு தரப்பினருக்கும் ஒரே நேரத்தில் நடத்தப்படும் வகையில் புதிய அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக பிசிக்கல் எஃபிஷியன்சி தேர்வு என்பது டிபார்ட்மெண்டல் கோட்டால இருக்கவங்களுக்கு இல்லாமல் இருந்தது. இதை வந்து ஓப்பன் கோட்டால இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த தேர்வுக்கு போக வேண்டிய ஒரு அவசியம் இருந்தது. அதே மாதிரி என்டியூரன்ஸ் டெஸ்ட், அந்த டெஸ்ட்டுக்கு மட்டும் டிபார்ட்மெண்டல் கோட்டால இருக்கிறவங்க போற மாதிரி இருந்தது. இப்போ இந்த பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டுக்கு வந்து எல்லோருமே போகணும், டிபார்ட்மெண்டல் கோட்டால விண்ணப்பிக்கிறவங்களும் போகணும் என்பதுதான் புதிய அரசாணையில குறிப்பிடப்பட்டிருக்க ஒரு முக்கியமான மாற்றமாக இருக்கு. மற்றபடி வயது வரம்பு, அதே மாதிரி நேர்காணலுக்கு போறது, அதெல்லாம் அப்படியே எல்லோருக்கும் அது பொதுவானது தான் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அந்த பிசிக்கல் மெஷர்மெண்ட்ல மட்டும் அவங்களுக்கு ஏற்கனவே இருந்த எக்ஸம்ஷன், டிபார்ட்மெண்டல் கோட்டால இருக்கவங்களுக்கான அந்த எக்ஸம்ஷன் இப்பவும் தொடருது அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ரொம்ப முக்கியமா அந்த டிபார்ட்மெண்டல் கோட்டால யாரெல்லாம் வர்றாங்க அப்படின்னா, இரண்டாம் நிலை காவலர், முதல் நிலை காவலர், தலைமை காவலர், அதே மாதிரி தீயணைப்பாளராக ஏற்கனவே பணிகள்ல 5 ஆண்டுகளாக பணியாற்றி வர்றவங்களுக்கு இந்த டிபார்ட்மெண்டல் கோட்டால விண்ணப்பிக்கிறதுக்கு அவங்க தகுதி அப்படின்றது தான் இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள்ல செய்யப்பட்டிருக்க இந்த முக்கியமான மாற்றம், இந்த புதிய அரசாணை என்பது இதற்கு பிறகு வெளியாகக்கூடிய எல்லா எஸ்ஐ தொடர்பான நோட்டிபிகேஷனுக்கும் பொருந்தும் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கலாம். ஆனா இதற்கு எதிராக மேல்முறையீடோ அல்லது வேறு வழக்குகளோ தொடுக்கப்படுமா என்பது கேள்வியாக இருக்கு. ஆனா இப்ப இருக்கிற நடைமுறைப்படி இதற்கான அரசாணை வெளியிடப்பட்டுருச்சு. ஸோ இந்த நடைமுறைப்படி தான் இதற்கு பிறகான சப் இன்ஸ்பெக்டர் தேர்வுகள் நடத்தப்படும் என்று நாம புரிஞ்சுக்கலாம். இது ஒரு பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, 2023 வெளியிடப்பட்ட 621 SI பணிகள், அதே மாதிரி 129 ஃபயர்மேன், இந்த பணியிடங்களுக்காக வெளியிடப்பட்ட நோட்டிபிகேஷன், அதற்கான முடிவுகள் இன்னமும் வெளியாகாம தள்ளி போய்கிட்டே இருக்கு. இந்த முடிவுகளை விரைந்து வெளியிடணும் அப்படின்ற கோரிக்கையை இந்த தேர்வை எழுத அந்த முடிவுக்காக காத்திருக்கக்கூடிய தேர்வர்கள் தொடர்ந்து முன் வச்சுட்டே இருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 2023 வெளியிடப்பட்டது.
அதற்கு பிறகு அவர்களுக்கான அந்த நேர்காணல் அது எல்லாம் நடந்து முடிஞ்சு 2024 மார்ச் மாதத்தில் நடந்தது. அதற்கு பிறகு தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டாலும் நீதிமன்றத்தோட உத்தரவின்படி அந்த தேர்வு முடிவுகள் ரிசர்வேஷன்ல இருக்கக்கூடிய சிக்கல் இதனை தீர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த முடிவுகளை ரத்து பண்ணாங்க. அதை மீண்டும் ரிவைஸ் பண்ணி அக்டோபர் 2024 இன்னொரு முடிவு வெளியிடப்பட்டது. அதுவும் ரத்து செய்யப்பட்டுருச்சு. ஆனா அதற்கு பிறகு நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பிச்சாங்க அப்படின்னா, ஜம்மு காஷ்மீரோட முன்னாள் தலைமை நீதிபதி பால் வசந்தகுமார் அவரோட தலைமையில இந்த பட்டியலை அவர் புதிய விதிமுறைகளின் அடிப்படையில் ஒரு பட்டியலை தயார் செய்து வெளியிடுவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அவர் தயார் செய்த அந்த பட்டியலில் PSTM reservation தொடர்பான சில முரண்பாடுகள், அவர் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாட்டிற்கும் அரசனுடைய நிலைப்பாட்டிற்கும் வித்தியாசம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த காரணத்தினால அந்த முடிவுகளை வெளியிடுவது தொடர்பான ஒரு இழுபறி நீடிச்சிட்டு இருக்கு. இந்த வழக்கு என்பதும் நீதிமன்றத்தில் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதன் காரணமாகத்தான் அந்த முடிவுகள் வெளியாகிறதுல நீண்ட தாமதம் ஏற்பட்டுட்டே இருக்கு. ஆனா இந்த தேர்வுக்காக கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலாக காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் காரணமாக அந்த தேர்வர்கள் வயது போயிட்டு இருக்கு. மற்ற தேர்வுகளுக்கு தயாராகணுமா? இப்ப இது இல்லை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா மற்ற தேர்வுகளுக்கு தயாராயிடலாம், இல்லை இருக்கு அப்படின்னா இதை நம்பி இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய டயலமாலேயே இருக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழல் தங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு குழப்பத்துல தேர்வுகள் இருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. ஆனா TNUSRB பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டு இருக்கிறதுனால அது முடிந்த பிறகுதான் இதற்கான எந்த முடிவுகளையும் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாங்க. ஸோ இது எல்லா நடைமுறைகளையும் விரைவுபடுத்தி விரைவாக இந்த முடிவுகளை வெளியிடணும் என்ற கோரிக்கையை தேர்வர்கள் தொடர்ந்து முன்வைக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் TNUSRB இதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்த வேண்டும் என்பது தேர்வர்களோட கோரிக்கையாக இருக்கு.